அம்பத்தியம்மன் கோவில் மாரியா.
திருச்சி ஜெயந்திர கவர்னர் வழங்கும் கிஃப்ட் பேக். வர மாட்டுக்கு ஜெயந்திர கவர்னர் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். கடைசி ரெண்டு மாடு பேக்.
மாரியா.
சூப்பர் மாடு. தொட்டுப்பா, ஒரு நாளை கட்டு, நாளை கட்டு. வெள்ளி பாய்ங்களுக்கு ஒரு நாளை கட்டு. வெள்ளி பாய்ங்களுக்கு ஒரு நாளை கட்டு. சூப்பர் மாடு. இந்த பேச்சுக்கு கடைசி மாடுப்பா.
எந்த ஊரு?
வர மாட்டுக்கு ஜெயந்திர கவர்னர் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்.
வியாபாரி
வர மாட்டுக்கு ஜெயந்திர கவர்னர் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்.
மாரியா.
சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாடு போயிட்டாங்க, மாடு போயிட்டாங்க, மாடு போயிட்டாங்க. இதான் கடைசி மாடு பேச்சுக்கு. அடுத்த சுற்று வீரர்கள் இந்த மேல முடிஞ்சுப்பா, முடிஞ்சு. அதான் வாய்ப்பே கிடையாது. அங்க சொல்லிங்க. ஒரு மாடு உள்ள விட்டாங்களா? சாரி சார், போடுங்க, உள்ள விட்டாங்களா? வர மாட்டுக்கு ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக வர மாட்டுக்கு வெள்ளி சார்பாக வண்ணார்பேட்டை அரிசி வழங்கும் ஒரு டீ பேக்.
வாங்கய்யா.
பேச்சு முடிஞ்சேன், பேச்சு முடிஞ்சு. வாலண்டியர்ஸ் வாங்க, பணியெல்லாம் கட்டி ஏத்துங்க. வா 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 வா.
அடுத்த சொல்லுவாங்கம்மா. மாடுபிடி வீரர்கள் அடுத்த பேர் சொல்லுவாங்க.
எல்லாருமே போய் ஒரு ஆள் பேசி என்ன பண்றது? 10 பேர் பேசினா நான் கேட்பாங்க. ஒரு மாடு பிடிக்கிறேன், மொத்தமே 3 மாடு தானே பிடிக்கிறேன்.
வாங்கம்மா, அடுத்த பேர் சொல்லுவாங்க.
கத்துறாங்க.
நேரமா வாங்க.
இந்த பேச்சில் சிறப்பாக மாடு பிடித்த 52 நினைக்கிறேன். சூப்பர் மாடு பிடிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ஒரே ஆள் மாடு பிடிச்சாப்புல, அருமையா பிடிச்சாப்புல. அந்த மாடு பிடி வீரருக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடுபிடி வீரர்கள் வாங்கம்மா. நேரம்.
மஞ்ச மஞ்சே இந்த பெரிய குளத்து ஃபுல்லா கலங்குது. அருமையாக வேலை செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து வாலண்டியர்ஸுக்கும் நன்றிகள். அந்த வாட்டிகளை வெளியே கொடுங்க. அருமையாக வேலை பணிபுரிகின்ற பெரிய குளத்துப்பட்டி ரெசன் கபடி குழு வீரர்களும் மேலும் ஊர் பொதுமக்கள் சார்ந்த அனைத்து வாலண்டியர்ஸுக்கும் நன்றிகள்.
அப்பா, அடுத்த மாடுபிடி வீரர்கள் வருவாங்க. வேகமா வாங்க. நேரம். அடுத்த மாடுபிடி வீரர்கள்.
ஐயா ஒரே நிமிஷம், மதிய சாப்பாடு ரெடியா இருக்கு. மாறி உன் தலைமையில் ஒரு 4 பேர் போய் சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ண வந்துருங்க. காவல்துறைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆட்டோ எடுத்து அங்க போனோம். வீட்டுக்கு, பிரவீன் வீட்டுக்கு, பிரவீன் வீட்டுக்கு போனோம். ஆனந்த் மாமா எங்க வாலண்டியர்? காலையில உங்களுக்கு அதான் மாமா வேலை கொடுத்தாங்க. ஆனந்த் மாமா, பவுல் ஆனந்த் மாமா எங்க இருந்தாலும் வந்து அந்த சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ண உங்க வேலை. தயவு செஞ்சு அதை போய் எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துருங்க.
ஒரு மாட்டுக்கு 3 பேருக்கு மேல வராங்க. அப்படி நிறைய பேர் வந்து 4 பேர் 5 பேர் வந்து விளையாண்டீங்கன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது.